யோ, சத்தம் போடாம அவனை கூட்டு போயா. என்ன எங்க லொட லொடன்னு சத்தம்?
அடங்க.
சார் வணக்கம் சார்.
டேய், என்ன எங்க
சாந்தமூர்த்தி உங்களை பத்தி ஏதோ போட்டு கொடுத்துருக்காரு போல இருக்கு. கேஸ் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வா சார்.
வாங்க மிஸ்டர் நாகராஜ். என்ன நண்டு இவ்வளோ வெயிட்டா இருக்கு?
அது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சார், அதான் ஹெவி ஆகுது.
ஆ அப்படியா? அட, எக்ஸ்போர்ட் ப்ளூ மேஜிக், போதைப் பொருள் கடத்தல்.
ஆமா, ஸ்மக்லிங் தான் சார் பண்றேன் சார். Straight deal. லாபத்துல 20% கொடுக்குறேன் சார்.
60%.
60%?
அட 60% உனக்கியா?
ஆஹா ஆஹா, நீ பொல்லாத புத்திசாலி தல. அப்புறம் தல
அதெல்லாம் இருக்கட்டும், சாந்தமூர்த்திக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? அவன் ஏன் உன்னை அடியோடு அழிக்கணும்னு ஆசைப்படுறான்?
சாந்தமூர்த்தி தருதல பையன் சார்.
ஆ
என்னை பத்தி அவன் போட்டு கொடுத்தான் இல்ல, இப்ப அவனை பத்தி நான் போட்டு கொடுக்குறேன் பார் சார்.
ஆமா போடு.
முந்திலாம் கிட்னி தனி, கண்ணு தனி, ஈரல் தனி, இப்படி தனித்தனியா வெளிநாட்டுக்கு கடத்துவானுங்க. இப்ப இவன் என்ன பண்றான்னா, வெளிநாட்டுக்கு குழந்தைங்களை தத்து கொடுக்குறாங்கிற பேர்ல அதுங்களை வெட்டி கூறு போட்டு பாட்டு பாட்டா விற்கிறான் சார் அவன். இந்த பார் சார், நான் லைசன்ஸ் ஹோல்டரு. அந்த சாந்தமூர்த்தி நாய நான் தான் சுட்டு தள்ளுவேன்.
ராஸ்கல். ம் பார்த்து பார்த்து. சச்சோ, அங்கேயே பட்டுடுச்சா?
வேணா, என்ன அரெஸ்ட் பண்ணீங்கன்னா விளைவுகள் விபரீதமா இருக்கும்.
அதனால தான் உன்னை எஸ்கேப் பண்ணி விடுறேன். எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் சார்.
அண்டர்ஸ்டாண்டிங்கா? இது அப்பே பண்ணிருக்கலாமே.
சும்மாவே பண்ணோம்னா சுண்ணாம்பு தடவை அனுப்பிட மாட்டீங்க. எல்லாம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டணும் சார். அப்பதானே லம்பா பிடிக்க முடியும்.
எவ்வளோ எவ்வளோ புரியலையே.
இது ஃபோன் பண்ணுங்க, புரியும்.
அத நான் பார்த்தேன்.
இப்ப இவன் என்ன பண்றான்னா, வெளிநாட்டுக்கு குழந்தைங்களை தத்து கொடுக்குறாங்கிற பேர்ல அதுங்களை வெட்டி கூறு போட்டு பாட்டு பாட்டா விக்கிறான் சார் அவன். நான் லைசன்ஸ் ஹோல்டரு. அந்த சாந்தமூர்த்தி நாய நான் தான் சுட்டு தள்ளுவேன்.
ம், பெரிய ஆளியா நீ?
ம்,
இது எதுக்கு?
எவிடன்ஸ் நாகராஜ் உன்னை கொன்னதுக்கு.
நெகோசியேஷன் சொல்லி வர சொன்ன?
ரவுடிகளுக்கும் எனக்குமான ஒரே நெகோசியேஷன் உடனே தீர்த்து கட்டுறதா, கொஞ்சம் விட்டு தீர்த்து கட்டுறதாங்கிறதா.
வேணாம், எல்லாம் விட்டுடு. பணம், ப்ராப்பர்ட்டி என்ன வேணாலும் தர.
குழந்தைங்களை கொடுமைப்படுத்தினா அது கடவுளா இருந்தாலும் நான் கொலை பண்ணுவேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ், எல்லாம் விட்டுடு.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சொல்லு, யார் நீ?
சொல்ல மாட்டேன். மர்சி, மர்சி. இன்ஃபோடெக்குங்க கால் சென்டர்ல எக்ஸிகியூட்டிவா இருக்கேன். ஆமா ஆமா.
இங்க என்ன பண்ற? இங்க என்ன பண்ற?
ஒர்க் முடிச்சு கேப்ல வந்து டிரைவர் ஃபுல்லா குழி, பயந்து போய் ஹாஸ்டல் குறுக்கு வழியில போனேன். அப்பதான் நீங்க மர்டர் பண்றத
பார்த்த?
பார்க்கல, பார்க்கல.
ம்,
நானு யாரது? இப்படி எல்லாம் பண்ணா நான் போலீஸ் கிட்ட சொல்லிடுவேன்.
போய் சொல்லு. துப்பாக்கியில உன் கைரேகை தான் இருக்கு. ஏய் ஏய், இங்க வா.
நான் மாட்டேன்.
வாங்குறேன் இல்ல, இதுல போடு. இந்த கொலையை நீ தான் பண்ணேன்னு நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். போ, தப்பிச்சு ஓடி போயிடு.
Hello, police ஸ்டேஷனுங்களா? இங்க ராயபுரம் பிரிட்ஜு மேல ஒரு டெட் பாடி இருக்குது. யாரோ மர்டர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து Raudran. Yeah, I will be there shortly.
Sir, அந்த பிரிட்ஜ் தான். ஓவர்.
வெப்பன்ஸ் ஏதாவது கிடைச்சதா?
செக் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
மெர்சி, மெர்சி, இந்த டேப்லெட் போட்டுக்கோ.
ராயபுரம் அருகே உள்ள ஒரு பழுதடைந்த பாலத்தில்
நம்ம வேணா ஹாஸ்பிடல் போலாமா?
No, I'm okay.
ஏய், அங்க என்ன சத்தம்? அந்த கிரவுட போக சொல்லுங்க. Sorry for the Santhamoorthy கொலையில கிடைச்சிருக்க முக்கியமான எவிடன்ஸ் இந்த வாய்ஸ் ரெக்கார்டர். உங்க சந்தேகம்லாம் அப்புறம். இதை வச்சு பார்க்கும்போது இந்த கொலையை Nagaraj exports owner mister Nagaraj தான் பண்ணிருப்பாருன்னு நாங்க சந்தேகப்படுறோம். அவருடைய தலைமறைவு எங்களுடைய சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்கியிருக்கு. கூடிய விரைவில் குற்றவாளியை நாங்கள் கண்டுபிடிப்போம்.
பாவி, you are a criminal, you devil.
என்ன, நான் தான் கொலை செஞ்சேன்னு காட்டி கொடுக்க போறியா? சொன்ன கொன்னுடுவேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
Be careful. உங்க சந்தேகம்லாம் அப்புறம், முதல்ல எங்க சந்தேகம் தீரட்டும்.
டாக்டர், நான் பிருந்தா.
மிக விரைவில் கொலையாளியான நாகராஜை நிச்சயம் கண்டுபிடிப்போம்.
மெர்சி ஃபீவர்ல ஏதேதோ உளறா. இப்போ நல்லா டெம்பரேச்சர் இருக்கு டாக்டர். நீங்க வீட்டுக்கு போகும்போது அப்படியே இங்க வந்து பார்த்துட்டு போக முடியுமா?
அசிஸ்டன்ட் கமிஷனர் ரவுத்ரன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டிருப்பதால் குற்றவாளி விரைவில் பிடி.
No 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 no, அப்படிலாம் கெட்ட வார்த்தையில திட்டக்கூடாது, வெட்டிடுவாங்க சென்சார்ல. ம் ம். ராயபுரத்தை சேர்ந்த தொழிலதிபர் நாகராஜ், வயது 68. சரி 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 சரி, 16 16 16. அவர் கடந்த சில நாட்களாக தலைமறைவாகி இருப்பதால் போலீசாரின் சந்தேகம் ஊர்ஜிதமாகிறது.
சாந்தமூர்த்தியை நாகராஜ் தான் கொலை பண்ணாங்கிறதுக்கு சான்ஸே இல்லையா?
எப்படி சார் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க?
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
2 பேரா இல்ல 3 பேரா sir?
What you mean?
மீனோ கருவாடோ எதை வித்தாலும் அதுல உங்க 3 பேருக்கும் ஈக்குவல் பங்கு உண்டுன்னு மார்க்கெட்ல பேசிக்கிறாங்களே சார்.
டவுட்டே இல்லை, இது உன் வேலை தான். நாகராஜ் அங்க?
ஐயோ, நாகராஜ் தான் தலைமறைவாயிட்டாரா சார்? நியூஸ் பார்க்கலையா நீங்க? சாந்தமூர்த்தி உடம்புக்குள்ள இருந்த புல்லட் நாகராஜோட துப்பாக்கிக்குள்ள இருந்ததுதான்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கன்ஃபார்ம் பண்ணுதே சார்.
அப்படியா?
நீயாவது புல்லட்டு, இந்த துப்பாக்கியால நான் தான் சுட்டேன்னு நாகராஜோட டிரைவரே சரணடைஞ்சிருக்கான்.
ஏன்யா?
குடும்பம்னு ஒண்ணு இருக்கு சார்.
நான் என்னப்பா பண்றது? குடும்பம்னு ஒண்ணு இருக்கு.
ஏன் ஏசி, இப்ப எப்படியும் நாகராஜ் வெளியே வந்துதானே ஆகணும்.
வந்துதான் ஆகணும். விட்டாதானே சார்.
அடி, என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ. என்ன சிரிப்பு?
அதுக்கெல்லாம் எவனாவது ஒருத்தன் பிறக்கும் போதே அந்த இடத்துல 3 ஸ்டாரோட பிறந்து வரணும் சார். இதை ஏன் நான் அழுத்தி சொல்றேன்னா அப்பதான் என் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு.
என்ன சார் ப்ராப்ளம் உங்களுக்கு?
என்னையா
ஏதோ சவுண்ட் விட்டீங்களே சார்.
ஆமா, அந்த ரவுத்திர பையன்ல, அவனை விட்டு பரட் இடத்துல அனுப்பியிருக்கேன்.
ஆ, இல்லையே சார், அவன் என்னமோ பிறக்கும் போது அங்க 3 ஸ்டாரோட பிறக்கணும்னு சொன்னானே சார்.
அவன் எப்பயா உன்கிட்ட வந்து சொன்ன?
அதுவா சார், இத்த இப்படி அமுக்கி
அதுக்கெல்லாம் எவனாவது ஒருத்தன் பிறக்கும் போதே அந்த இடத்துல 3 ஸ்டாரோட பிறந்து வரணும் சார். இதை ஏன் நான் அழுத்தி சொல்றேன்னா அப்பதான் என் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு.
யோ, அவன் உலகமுகா நொக்கல்காரையா லவுடா ஸ்பீக்கர்ல எங்க எல்லாருக்கும் கேக்குற மாதிரி சொல்லிட்டானே சார்.
போயா போ, போய் அவன் எங்க போறான்னு ஃபாலோ பண்ணு போ.
Yes yes sir.
இம்மா பேஜாரா அந்த சாந்தமூர்த்தியால தான். இதை பாருப்பா, உன் துப்பாக்கிய கொடு, நான் அவனை என் கையால தான் சுடுவேன்.
கையாலேயே சொல்றதுக்கு நீ என்ன ரோபோவாடா? அப்புறம் எதுக்கு துப்பாக்கியை கேட்கிற? சொரியறதுக்கா?
முடியலப்பா, சிரிக்க கூட முடியல, பசிக்குதுப்பா, டயத்துக்கு சாப்பிடணும், சுகர் வேற இருக்குது.
அந்த சுகரையே சாப்பிடலாமே.
இது வேறையா? நாகராஜ் வாழ்க. எங்க வாழ்றது? இப்பவே நாகராஜுக்கு நாலா பக்கமும் பிகில் ஊதுது. ஆமா, என்னது இது? கரண்ட் கம்பியா?
ஆமா, தொட்டா வெடிக்கும்.
வெடிக்குமா? புரியலையே.
புரியும், உள்ள போ.
ஏன்பா கொஞ்சம் குந்திக்கணும் போறேனப்பா, முடியல.
உள்ள போய் குந்து போ. போங்க Brother.
Thanks.
அப்பா. ஏன்பா என்ன சுட போறியா?
அவசியமே இல்லை, நீ கரெக்டாக தான் உட்காந்துருக்க.
அப்படின்னா
ஒன்றும் இல்லை, நீ உயிர் வாழ்றதுக்கு தேவையான எல்லாமே இந்த ரூமுக்குள்ள இருக்கு. எழுந்திருச்சு வந்தேன்னா செத்து போன கோழியை கவ்வலாம். எழுந்திருச்சு வந்தேன்னா வெளிநாட்டு விஷம் அருந்தலாம். எந்திரிச்சு வந்தேன்னா 2G 3G 4G எதுல வேணாலும் சிக்கிக்கலாம். அவசரப்படாத.
அதுக்கே ஷாக் கொடுக்குற?
ஏந்திரிச்சீன்னா நீ பீஸ் பீஸ் ஆயிடுவ. உன் பம்முக்கடியில பாம் இருக்கு.
இல்ல நீ பாம்பு இருக்குங்கிற, ஏற்கனவே எனக்கு அங்க பயிற்சிக்குது.
அது வேறயா? கிழிஞ்சது போ.
ஏழுமா
அதாகப்பட்டது அக்கட ஜூம் வேஸ்ட் சூடு.
வேணாம். விட்டுருமா, வேணாமா, நான் ஓடிடுப்பா. நான் என்ன